படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் நிர்வாகம் இருந்திருந்தாண்டா கிளிநொச்சி தாண்டி வந்திருக்க மாட்டார் இவர்.
ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையின் சனத்தொகை 2,25,000 என்று சொன்னவர் தான் எங்களுடைய
முந்திய இல்ல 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 2 கோடி 20 நாளைக்கு பெண்கள்கிட்ட செருப்படி இல்ல இல்ல நான் பில் எழுதினேன் இல்ல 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 அது நான் செய்த வேலை இடம் தெரியாம இருக்கிறீங்க.
இளங்குமரன். நீங்க பில் எழுதினதுக்காண்டி, நீங்கள் வீடு வீடா போய் நாயை பிடிங்க கொண்டு சொல்லி பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் உங்களுடைய எலெக்ஷன் சப்போர்ட் பண்றது சரிதானே?
வேலை செய்த இடம் இல்ல இல்ல நீர்
ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கோ.
சரி.
போய் நீர் எனக்கு படிப்பிக்க MBBS அதோட மாஸ்டர் ரெண்டு செய்திருக்கார்.
ஹாஸ்பிட்டல்ல ஒழுங்கா வேலை செய்திருக்கணும். ஒரு ஹாஸ்பிட்டல்ல முந்தி jaffna செருப்படி வேண்டி
நான் சொல்ற கேளு, உம்மை மாதிரி கொடி கட்டி நான் எம்பி வரையில விளங்கல.
நீங்க அடி வேண்டிங்கள் பெண்களோட சேட்டை விட்டதுக்காண்டி. படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது ஒரு வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையின் சனத்தொகை 2,25,000 என்று சொன்னவர் தான் எங்களுடைய
அப்படி அவதூறான ஆள் நான் நேர கண்டன அடி வேண்டைக்க படிக்க இன்றைக்கான முன்னிய நிர்வாகம் இருந்திருந்தாண்டா கிளிநொச்சி தாண்டி வந்திருக்க மாட்டார் இவர். முந்திய இல்ல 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 2 கோடி 20 லட்சம் தெரியும். அது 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 கிளிநொச்சி ஆனா நீங்க மட்டும் புலவிட இல்லையா?
2 கோடி 20. அதுல வீடியோ வந்து என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நானுங்க விளவிட்டிருக்கேன் சொல்லுங்க.
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்திருக்கீங்க.
நான் கேட்கிற பதில் ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கிறது மக்களுடைய பிரச்சனையை தான்.
கிளிநொச்சி பெண் முந்தியா நிர்வாகம் இருந்திருந்தா இல்ல இல்ல முந்தியா நிர்வாகம் ஒன்று இருக்குமா இருந்தா முந்திய நிர்வாகம் இருந்தா கிளிநொச்சிக்கு வந்திருக்க மாட்டார்.
நான் மக்களுடைய பிரச்சனையை கதை கேட்கல. எங்களுடைய இளங்குமரனுக்கு இது
செருப்பு மாலையெல்லாம் அடி பண்ணி கொண்டு போவார்.
மைக் நிப்பாட்டு.
கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறேன்.